பணமே இல்லாமல் தொழில் ஆரம்பிக்க முடியுமா? முடியும். எப்படி முடியும்? பணம் இல்லாமல் தொழில் ஆரம்பிக்க முடியும்னு சொல்லிட்டேன். பணம் வாங்கி நீங்கள் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா என்ன புஷிங் இருக்குது அப்படின்னா, அந்த புஷிங் பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். என்ன பாசிட்டிவ்? மிக அதிகமாக போட்டித்திறன் கொண்ட ஒரு உலகம். இதில் போட்டித்திறன்லாம் நம்ம வேணும்னா கடன் பணம் இல்லாமல் எப்படி தொழில் ஆரம்பிக்க முடியும்? முடியும். உங்களிடம் சாமர்த்தியம் இருக்க வேண்டும். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பணமே இல்லாமல் தொழில் ஆரம்பிக்க முடியுமா? முடியும். எப்படி முடியும்? காணொலி பாருங்க. இப்போது இதுக்கு முன்னாடி என்னுடைய இதே சேனலில் என்னுடைய இன்னொரு காணொலியில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, கடன் வாங்காமலும் கடன் கொடுக்காமலும் வியாபாரம் நடப்பது சாத்தியமா அப்படின்னு கேட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கேன். அந்த காணொலியும் பாருங்கள். இது மன்னிக்கணும், இது பணம் இல்லாமல் தொழில் முனைவோர் தொழில் தொடங்க முடியுமா? ஏன்னா பணம் தர்றதுக்கு தனியார் நிறுவனங்கள், சிறு குறு தொழில் வளர்ச்சி நிறுவனங்கள், வங்கிகள், வங்கி சாராத நிதி அமைப்புகள் என்று பல அமைப்புகள் இருக்கும். ஏன் சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு பணம் தந்து தொழில் அமைக்கிறதுக்கு வரலாம். ஆனால் இந்த பணம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, வாங்கினதுக்கப்புறம் ஏற்படுற கமிட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? அது நீங்கள் யார்கிட்டேருந்து வாங்குறீங்க அல்லது எங்கேருந்து வாங்குறீங்க, அதுக்கு என்ன கமிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு பாண்டிங் தான். இந்த பாண்டிங் உங்களுக்கு என்ன பண்ணும்? சரி, பணம் இல்லாமல் தொழில் ஆரம்பிக்க முடியும்னு சொல்லிட்டேன். பணம் வாங்கி நீங்கள் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா என்ன புஷிங் இருக்குது அப்படின்னா, அந்த புஷிங் பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். என்ன பாசிட்டிவ்? தூங்கக்கூடாது, எப்படியாவது வியாபாரம் பார்க்கணும்னு இருக்கும். அது ஒரு வகையான பாசிட்டிவ். நெகட்டிவ் என்ன அப்படின்னா, அதுவே அந்த புஷிங்கே உங்களை வந்து வேறொரு கடன் அபாயத்துக்கு தள்ளும். அதனால் நீங்கள் பணம் இல்லாமல் தொழில் ஆரம்பிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்லதாக முடியும். அதுக்காக தான் முதல்ல அதை சொன்னேன். சரி, எப்படி கடன் இல்லாமல் தொழில் ஆரம்பிக்க முடியும்? சரி, உங்களுக்கு என்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க? முதல்ல அதை முடிவு பண்ணிட்டீங்க. இந்த துறை தான், இந்த தொழில் தான் ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இன்றைக்கி மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களுடைய அதிபராக இருக்கிறவங்க ஆரம்பித்த இடம் வந்து கடன் வாங்காமல் பணம் இல்லாமல் தொழில் ஆரம்பித்தது தான் முதல் தொடக்க புள்ளி. அதுக்கப்புறம் அவங்க வளர்ந்து வர்றப்ப பண்ணதெல்லாம் நான் சொல்ல வரல. முதல் தொடக்க புள்ளி கடன் வாங்காமல் பணம் இல்லாமல் தொழில் ஆரம்பித்ததான். எப்படி முடியும் இந்த காலகட்டங்களில்? It's a competitive world.
மிக அதிகமாக போட்டித்திறன் கொண்ட ஒரு உலகம். இதில் போட்டித்திறன்லாம் நம்ம வேணும்னா கடன் பணம் இல்லாமல் எப்படி தொழில் ஆரம்பிக்க முடியும்? உங்களிடம் சாமர்த்தியம் இருக்க வேண்டும். என்ன சாமர்த்தியம், என்ன வகையான சாமர்த்தியம் இருக்கணும் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி காலனியில் சொன்ன மாதிரி தான், எனக்கு எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த துறையை பற்றிய மிக சிறந்த ஒரு அடிப்படை ஞானம் உங்கள்கிட்ட இருக்கணும். அடிப்படை ஞானம்னா என்ன சொல்கிறீங்க? இந்த பொருள், ஒரு பொருள் விற்கிறீங்க, உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டர் விற்கிறதுல பிராண்டட் விற்கிற இடம் எது, எந்த பிராண்ட் அதிகமாக விற்கிது, அல்லது பிராண்டு அல்லாத அசம்பிள்டு கம்ப்யூட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்களே அந்த தொழில்நுட்ப கலைஞர்களே வடிவமைக்கப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும், அவங்களே தயாரித்து விற்பாங்க அந்த கம்ப்யூட்டரா. உதாரணத்துக்கு தான் கம்ப்யூட்டர் சொன்னேன். இதில் எங்கே டிமாண்ட் இருக்குது, யார் வாங்குறாங்க, வாங்கும் சக்தி உள்ளவங்க யாருங்க, அங்கே ரொம்ப முக்கியமாக கேஷுக்கு வாங்குறவங்க யார். எப்போதுமே ஆள் மனசுக்குள்ளே நம்ம கடனுக்கு தான் விற்கணும், கடனை தான் வாங்கணும்னு நினச்சவங்ககிட்ட போய் இந்த செய்தி போய் சேராது. நீங்கள் வாங்குகிற ஆர்வம் இருக்கிறவங்க குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் கேஷுக்கு விற்று கொடுத்தீங்கன்னா நீங்கள் பணம் இல்லாமல் தொழில் ஆரம்பிச்சிட்டீங்க, முதல் படி. இன்றைக்கி இருக்கிற சிவநாடார், இந்த கம்ப்யூட்டர்னு சொன்னனால சொல்கிறேன், சிவநாடார் இப்படி தான் ஆரம்பித்தார். டெல்லியில் தான் அவருடைய தொடக்கம். அவருடைய கதைகள் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள், நேர்மறை விமர்சனங்கள், அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. நான் சொல்கிறது ஒரு ஆரம்பித்த விதம். எங்கு டிமாண்ட் இருக்கிறதோ அதை கண்டுபிடித்து அந்த இடத்தில் அந்த டிமாண்டை நிறைவு செய்தார். அவர் தேவையான ஆளாக மாறிவிட்டார். இதான் விஷயம். இதுக்கு நீங்கள் பணம் தேவையில்லை, ஆனால் இதுக்கு உங்களுடைய ஞானம் வேணும். அதற்கு நீண்ட அனுபவம் கொண்டவருடைய துணை இருக்கலாம், அல்லது களத்தில் நீங்களே இருக்கலாம். ஒரு பெரிய ஒருத்தருடைய கைடு இருந்துச்சுன்னா அது வேற, அது கொடுப்பினை, அது வந்து வரம். ஆனால் நீங்கள் அந்த ஃபீல்டில், அந்த ஃபீல்டு நாலேஜ் உங்களுக்கு எப்படி வரணும் அப்படின்னா அந்த இதோடு நீங்கள் செஞ்சு பயணம் செய்யணும், வேலை கூட செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட நாள்களுக்கு உண்மையான ஞானத்தை தேடிய வேலையாக இருக்கணும். வெறும் சம்பளத்துக்கும் பணத்துக்காக மட்டும் வேலையாக இருந்தால் அதில் போய் நீங்கள் பெரிய ஞானத்தை எடுத்துட முடியாது, அது அந்த தொழிலுடைய இதை கற்றுக்கிட முடியாது. ஆனால் பணமும் தேவை. அதே சமயத்தில் நம்ம இந்த விஷயங்களை அறிந்து கொண்டோம் என்றால் ஒரு கட்டத்தில் நீங்கள் அதிலிருந்து விலகி நின்று பணம் இல்லாமல் கடன் வாங்காமல் தொழில் செய்யும் திறனை அடையலாம். ஆனால் அதற்கு நீங்கள் சேரும் நிறுவனமும் நீங்கள் சேர்ந்து பணியாற்றும் களமும் நேர்மை கொண்டதாக இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். ஒரு நேர்மையான நிறுவனத்தில் சேருங்க, நேர்மை கொண்ட தளத்தில் இருங்க. பொதுவாக இந்த டாக்டிக்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, marketing tactics, sales tactics, business tactics பலன் தராது.
நான் வேணால் இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லுவேன், நீண்ட கால பலன் தராது, நிச்சயமாக தராது. நான் உறுதியாக சொல்ல முடியும். அப்படி தந்ததாக உலக வரலாறே இல்லை. குறுகிய கால பலன்கள் தரும். அந்த குறுகிய கால பலன்கள் உங்களுடைய கிளர்ச்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் தான் பயன்படுமே ஒழிய நீண்ட கால பயன்பாட்டுக்கு அது வராது. அப்போ நீங்கள் பணம் இல்லாமல் கடன், வங்கி கடனோ எந்த கடனும் வாங்காமல் ஒரு தொழில் நிறுவனம் ஆரம்பிக்க முடியும் என்றால் நிச்சயமாக முடியும். அது அந்த தளத்தில் நீங்கள் செயல்பட்ட எத்தனை காலங்கள் செயல்பட்டீர்கள் என்பது ஒரு காரணி. எவ்வளோ காலங்கள் என்பதை விட எவ்வளவு ஆர்வத்தோடு செயல்பட்டீர்கள் என்பது ஒரு காரணி. இந்த ஆர்வத்தோடு சேர்ந்து திறமையும் சேரும்பொழுது அவர் சிறந்த முதலாளியாக வருவார். இப்படி உருவானவர்கள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய நிறுவனங்களில் நிறுவன அதிபர்களாக இருப்பவர்கள். இப்படி உருவானவர்கள் தான். நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேளுங்கள், வங்கி அவர்களுக்கு கடன் கொடுத்து அல்லது பெரிய கடன்களை வாங்கியெல்லாம் ஒருத்தர் பெரிய லெவலுக்கு வந்திருக்க முடியாது. ஒரு சிலர் இருக்கலாம், விதிவிலக்கு, ஆனால் பெரும்பான்மை அல்ல. ஒரு டிராவல்ஸ் நிறுவனத்துடைய அதிபர் ஒருவர் அடிக்கடி வீடியோவில் பேசுவார், மதுரா டிராவல்ஸ். அவருடைய வாழ்க்கை வரலாறு பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன தெரியுமா? அவர் சொன்னது, தொழில் நடத்தும்போது சில இடத்துல பணம் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் அது வாங்கினது அவர் செஞ்ச பிழையாக அவர் இப்போ உணர்றாரு. ஏன்னா வாங்கிட்டேன் கொடுக்க முடியல, அப்போ ஏற்படுற பின்னடைவு, நிறைய பின்னடைவுகளை சந்திச்சு சந்திச்சு தான் அவர் வந்திருக்கிறாரு. அவருடைய நல்ல விதி, நல்ல கடவுள் அமைப்பு, விதி அமைப்பு அவரை நல்ல இடத்துக்கு கொண்டு வந்துச்சு. எல்லாரும் அப்படி மீண்டுலாம் வர முடியாது. அவருடைய பேட்டிகளை பார்த்துருக்கேன். அவர் பேட்டி சொல்லிகிட்டு இருக்கும்போதே, இந்த இடத்துல நான் வந்து இப்படி கடன் பட்டுட்டேன், ஆனால் அதை நான் எப்படி திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு நான் அதை தொடர்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் அவர் எப்படி திருப்பி கொடுத்தார் அப்படிங்கிறத அவர் சொல்லலை. அது அவருடைய அன்றாட வாழ்க்கையோட நிகழ்வாக இருக்கும். அதை போய் ஒரு பேட்டியில் சொல்ல முடியாது. அதை நான் உணர்ந்துக்கிறேன். ஆனால் அந்த மதுரா டிராவல்ஸ் ஏன் குறிப்பிட்டேன் அப்படின்னா, அவர் எந்த வங்கி உதவியோடையும் அவருடைய தொழில் ஆரம்பிக்கலை. நம்பிக்கையை விதைத்து அதிலிருந்து தான் தொழில் ஆரம்பித்தார். அதன் பிறகு அந்த தொழில் வாங்குகிற கடன்கள், அவசர கால கடன்கள் அல்லது நீண்ட கால பயனுக்கான கடன்கள், அந்த கடன்களோட வகதி, அந்த விகிதாச்சாரங்கள் வேறு. நான் இப்போ முந்தைய காணொலி, இந்த காணொலியிலெல்லாம் நான் அடிக்கடி சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் கடன் வாங்கி தான் தொழில் ஆரம்பிக்கணுன்றது இல்லை. அனுபவம், திறமை, நேர்த்தியாக செயல்படும் விதம், அதை பணமாக்கும் யுக்தி, இவைகள் இருந்தால் போதும், பணம் உங்களுக்கு தேவைப்படாது.
நான் அந்த முந்தைய காணொலியில் சொன்னேன் பார்த்தீங்களா, அனுகூலங்கள் தான். கடை ஸ்டாக் வைக்கிறது, கடை திறக்கிறது, ரீட்டைல் ஷாப் திறக்கிறதுலாம் அனுகூலங்கள். அது இல்லாமலே நீங்கள் வந்து தொழிலை கொண்டு போக முடியும். எங்கேயாவது ஒரு இடத்துல பேரை கெடுத்திருந்தீங்கன்னா அதுக்கான காலம் வரைக்கும் நீங்கள் காத்திருந்தால் ஆகணும், அந்த செயல்படுற காலங்கள்லேயே. ஸோ பேர் கெடாமல் தப்பிக்கிறது ஒரு பக்கம், இந்த சந்தை போட்டிகளில் மாட்டிக்காமல் அந்த அபாயங்களில் மாட்டிக்காமல் தப்பிக்கிறது ஒரு பக்கம், இப்படியெல்லாம் செயல்பட்டு அந்த திறமையோடு அனுபவமும் அடிக்கடி நான் சொல்கிற உற்பத்தி தேவை, ப்ரொடக்ஷன் அண்ட் டிமாண்ட், இந்த இடைவெளியை தெரிஞ்சவங்க தான் முன்னேற முடியும், இவங்க தான் தப்பிக்கவும் முடியும். ஆக இது வரைக்கும் இந்த காணொலிக்கு கேட்குறதுக்கு முன்னாடியே கடன் வாங்கியாச்சுங்க, ஆரம்பிச்சாச்சுங்க, என்ன பண்ணுறது அப்படின்னா தனிப்பட்ட முறையில் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தொடர்பு மொழிகள் போடுங்க, தொடர்பு எண் அல்லது மின்னஞ்சல் போடுங்க, நாங்கள் ஆலோசனை சொல்கிறேன். நான் தான் இந்த ஆலோசனைலாம் சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி அப்படின்னு முதல்ல ஒரு கேள்வி கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன தகுதினா, அதிகமான தோல்விகளை சந்தித்தவன், இதில் தோல்வியிலிருந்து பாடம் கற்றவன். அடுத்தவங்களுக்கு நான் சொல்கிற தகவலால் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பாதையில் ஐயா அந்த இடத்துல ஒரு வளைவு இருக்குது, கொஞ்சம் பார்த்து திரும்புங்கன்னு சொல்கிறது தான் என்னுடைய இந்த கருப்பொருள் அண்டு காணொலிகள். ஸோ பணம் இல்லாமல் நீங்கள் தொழில் தொடங்கலாம். உங்களுக்கு திறமையும் திறமையின் மீது திறமையுடன் கூடிய அனுபவமும் அதை பணமாக்கும் யுக்தியும், ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம், யுக்தியும் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த பணம் இல்லாமல் தொழில் தொடங்கும் முறையை செய்யலாம். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து காணொலி காணுங்கள். நன்றி, வணக்கம்.